ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சண்டே காலையில் எழுந்திரிச்சு போயிட்டு மட்டன், நானும் என் ஹஸ்பண்டும் போயிட்டு மட்டன் வாங்கிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி நம்ம மட்டன் செய்கிறதா நீங்கள் பார்க்க போகிறீங்க. பாருங்கள், மட்டன் வந்து நான் அரை கிலோ எடுத்துருக்கிறேன். மட்டன் நல்லா சுத்தம் பண்ணிட்டேங்க. அரை கிலோ எடுத்திருக்கேன். நான் என்னென்ன பொருள் சேர்க்குறேன்னு நான் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம மட்டன் வந்து நல்லா மஞ்சத்தூள், இஞ்சி, பூண்டுலாம் போட்டு நல்லா நம்ம வந்து வேக வச்சுட்டோம். இப்போ வாங்க தாளிக்கிறது நம்ம பார்ப்போம். நம்ம இப்போ வானல் வச்சுட்டோம். வானல் சூடாயிட்டு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கோம். தேவையான எண்ணெய் ஊற்றிக்கோம். சோம்பு போட்டுக்கோம். பட்டை கிராம்பெல்லாம் போட்டுக்கோம். வெங்காயம் போட்டுக்கோம். வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கோம். வதங்கி வந்தோம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டுங்க. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கோம். இப்போ மட்டன் குழம்பு வைக்கும் பொழுது தக்காளி நம்ம எல்லாம் பட்டையெல்லாம் போட்டு நல்லா வதக்கி நம்ம வந்து தாளிக்கும் பொழுது நம்ம தனியாக என்ன செய்யணும், இஞ்சி பூண்டு ஒரு தக்காளி போட்டுங்க, ஒரு வெங்காயம் போட்டுங்க. அப்போ வந்து அதில் கொஞ்சோண்டு ஜீரகம் போட்டு இப்போ நம்ம அரைக்கும் பொழுது கிரேவி வந்து குழம்பு வந்து திக்கலாகவும் இருக்கும். கிரேவிக்கு நம்ம இது மாதிரி ஊற்றலாம், குழம்புக்கு ஊற்றலாம். நல்லா கிரேவி வந்து நல்லா டைட்டாக திக்கலாக இருக்கும். இப்போ வாங்க இதை அரைச்சிருக்கேன் பாருங்கள். இஞ்சி பூண்டு தக்காளி வெங்காயம் ஜீரகம்லாம் போட்டு நம்ம அரைக்கும் போது சூப்பராக இருக்கும் மட்டன். நல்லா சூப்பராக நல்லா அவங்க பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். இதுமாரி செய்யும்பொழுது கொஞ்சம் உருளைக்கிழங்கு போட்டுக்கோம். மட்டன் மசாலா தாராளமாக ஒரு 2 ஸ்பூன் எடுத்துங்க, சூப்பராக இருக்கும்.
சொல்லி ரீல்ஸ் பண்றாங்க.
வீட்டு தூளை அரைச்சவங்க சூப்பராக இங்கே பாருங்கள், வீட்டு தூள் அரைச்சி வந்திருக்கேன். நம்மளோட சேனலில் போய் பாருங்கள், நான் வீட்டு தூள் எப்படி அரைச்சிருக்கேன்னு சூப்பராக இருக்குங்க. இதேமாரி எல்லாமே ஒன்றா போட்டு அரைக்கும் போது குழம்பு வாசனையாகவும் இருக்கும். இப்போ வீட்டு தூள் எடுத்துக்கோம். மட்டன் குழம்புக்கு குழம்பு தூள் போட்டுக்கோம், சூப்பராக இருக்குங்க. இப்போ எல்லாமே நம்ம நல்லா வதக்கி சூப்பராக இங்கே பாருங்கள், நம்ம நல்லா வச்சிட்டோம், டைட்டாக வச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து விசில் வச்சோம்ல மட்டனை, அதை நம்ம தண்ணியோடு எடுத்து நம்ம வந்து நம்ம கறியை எடுத்து ஊற்றிடணும். நம்ம கறி வேக வைக்கும் பொழுதே நம்ம விசில் வைக்கும் போதே உப்பு போட்டு நம்ம வேக வச்சிட்டோம். இப்போ திட்டமாக நீங்கள் பார்த்துட்டு போடுங்க, கொஞ்சம் திட்டமாக போட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி ஆகிட்டுங்க. நல்லா கொதித்த பிறகு நான் காமிக்கிறேன். தேங்காய் போட்டுக்கோங்க. தேங்காய் போட்டு நம்ம அரைச்சி ஊற்றும் போது இன்னும் கொஞ்சம் சுவை நல்லா இருக்கும். அதுக்கு வந்து நம்ம வந்து கொஞ்சோண்டு சோம்பு தெரிஞ்சிருக்கும் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும். தேங்காய் சேர்த்துக்கோங்க. கிரேவி குழம்பு நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். சூப்பராக மட்டன் குழம்பு ரெடி ஆகிட்டு பாருங்க, அருமையாக இருக்குது பாருங்க. நல்லா சூப்பராக நல்லா கொதிச்சு வருதுங்க. இந்த டைம் நம்ம என்ன செய்யணும்னா, நல்லா மல்லி தழை இருக்குது பாருங்க, மல்லி இலையை நல்லா தூவி விட்டோம்னா செம்மையாக கம கமன்னு வாசனையாக இருக்கும். அவ்வளோதான், மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்ப்போம்.
குழம்பு நல்லா ரெடி ஆகிட்டு பாருங்கள். மட்டன் குழம்பு நல்லா தாராளமாக நம்ம வந்து குழம்பு ஊற்றிக்கணும். தாராளமாக ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், கொஞ்சோண்டு கறி எடுத்துக்கோம். இப்போ சாப்பிட்டு பார்ப்போம்.
நல்லா பாருங்கள், சூப்பராக கறி நல்லா வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், நல்லா நல்லா சூப்பராக ஒரு 4 விசில் வச்சேன், நல்லா சூப்பராக வந்துருச்சு. இப்போ நம்ம சாப்பாடு எடுத்துக்குவோம். இதே மாதிரியே நீங்கள் வந்து மட்டன் குழம்பு வைங்களா, சூப்பராக இருக்கும்.
சாப்பிட்டு பார்ப்போம். நம்ம வச்ச குழம்பு நம்ம சாப்பிடும்போது மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சூப்பராக மட்டன் குழம்பு வச்சாச்சுங்க. சாப்பிட்டு பார்த்தாச்சு, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதே போலவே நீங்கள் மட்டன் வாங்குனீங்கன்னா இஞ்சி பூண்டு மட்டும் தனியாக நான் அரைக்க வேண்டாம். தக்காளி வெங்காயம் கொஞ்சோண்டு ஜீரகம் போட்டு அரைச்சி நீங்கள் குழம்பு வச்சு பாருங்களேன், சூப்பராக இருக்கும். ரொம்ப மணமாக இருக்கும் அப்படியே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.